ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸுங்க. ஃப்ரைட் ரைஸ்னால் இது நார்மலாக நம்ம செய்கிற ஃப்ரைட் ரைஸ் கிடையாது. இது நம்ம வீட்டிலவே அரைச்சி சாஸ் பண்ணிவிட்டு அதில் பண்ணுற ஒரு ஃப்ரைட் ரைஸ். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு வெங்காயம், பாதி வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்னதாக இருந்தால் ஒன்று போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 2-3 காஞ்ச மிளகா, ஒரு 4-5 மிளகு. மிளகு வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸில் எப்போவுமே யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால் மிளகு வந்து ஒரு 4-5 காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. இஞ்சி, பூண்டு, மிளகு, காஞ்ச மிளகா, தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இதுதான் நம்ம பண்ண போகிற ஃப்ரைட் ரைஸ்க்கு தகுந்த மாதிரியான சாஸ். இதுதான் நம்ம யூஸ் பண்ணி ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே பாஸ்மதி ரைஸ் வந்து வேக வச்சு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போதும். இதில் வந்து நான் குடமிளகா, கேரட்டு, வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஸ்வீட் கார்ன் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கேபேஜ், முட்டைக்கோஸ் போடலாம். அதே மாதிரி நம்ம பேபி கார்ன் இருக்கும், அது போடலாம். மஷ்ரூம் காளான் போடலாம். இந்த மாதிரி காயெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த போட்ட காய்கறி இந்த எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் நான்ஸ்டிக் கடாய் இல்லைன்னா ஐரன் கடாய், இரும்பு கடாய் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி இரும்பு கடாயில் இல்லை நான்ஸ்டிக்கில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு பாதி வெந்தால் போதும். ஏன்னா இந்த காய்கறி எல்லாம் நம்ம அப்படியே கேரட் அப்படியே சாப்பிட்லாம். அப்புறம் குடமிளகா ரொம்ப வேகிறதுக்கு டைம் எடுக்காது. அதனால் நீங்கள் ரொம்ப ஃப்ரை பண்ணிடாதீங்க. ஒரு நார்மலாக கொஞ்சம் இந்த மாதிரி சாஃப்டாக ஆயிடுச்சுன்னா போதும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அது இதில் போட்டுருங்க. நம்ம எல்லாமே பச்சையாக சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம இந்த எண்ணெயில் இந்த நம்ம போட்ட பேஸ்ட் நல்லா வதக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வதக்கிடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற பச்சை வாடை எல்லாம் போயிட்டு நமக்கு இந்த சாஸு கமகமன்னு ஒரு சூப்பர் ஸ்மெல் வரும். நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம சாதம் இதில் போடணும். இல்லைன்னா நம்மளுக்கு இது வந்து நல்லாவே இருக்காது. பச்சை வாடையோடு நம்ம ரைஸ் போட்டோன்னா நல்லாவே இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அப்புறமா ருசிக்கு ஏற்ப உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு அழாக்கு பாஸ்மதி ரைஸ்னால் 2 அழாக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுட்டு ஃபேன் காற்றுல நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் இது நம்மளுக்கு உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் கூட நல்லா மேலே கோட் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், உதிரி உதிரியாக இருக்கும். நம்ம இப்போது இந்த அரிசி இந்த கலவையோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இன்னும் கொஞ்சம் கூட நம்மளுக்கு இந்த ஃப்ரை ரைஸில் வந்து இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா ஒட்டிக்கிற மாதிரி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் மேலே வந்து கொத்தமல்லி இல்லைன்னா வெங்காயத்தாள் இருக்கும் இல்லையா, அது தூவிட்டிங்கன்னா சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இது வந்து உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப அருமையாக இருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஆஃபீஸ்க்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்க, மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ். ஆமாங்க, காளான் வச்சு ஒரு சூப்பரான ஃப்ரைட் ரைஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் நீங்கள் செய்யறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி, 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு டைமும் மிச்சம், ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரே டிஷ்ஷில் உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போது காளான் வந்து உப்பு தண்ணியில் ஒரு 2-3 வாட்டி அலசிடுங்க. அப்புறமா இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. காளான் வந்து க்ளீன் நல்லா பண்ணணும். இது மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷான காளான் வாங்கிக்கோங்க. டேட் பார்த்துக்கோங்க. இது 3 நாள் தான் ஷெல்ஃப் லைஃப் இருக்கும். அதுக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், காளான் நான் ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டு கடாய் சூடு பண்ணி இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காளான் இதில் போட்டேன். காளான் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 கப், ஒரு 2 ஸ்பூன். அப்புறம் 1 கப்பு வெங்காயம், மெலிசாக கட் பண்ண வெங்காயம், அப்புறமா 2 பச்சை மிளகா, அப்புறமா கொடை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் நான், அதுவும் இதில் போட்டேன். இப்போது நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மூடி போட்டு வச்சிடலாம். இதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா, பாஸ்மதி ரைஸ் இருக்கும் இல்லையா, அது ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 2 கப்பு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ரைஸ் குக்கரில் இல்லைன்னா குக்கரில் கூட வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்காது. நீங்கள் வந்து வடித்து கூட எடுத்துக்கலாம். இப்போது இந்த காளான் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நிறையா போட்டோம் இல்லையா, அதெல்லாம் சுருங்கி நல்லா கொஞ்சம் இதாக குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. இது நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு ஃபுல்லாக எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா 1 ஸ்பூன் மிளகுத்தூள். மிளகுனா நம்ம கருப்பு மிளகு இருக்கும் இல்லையா, அது வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வச்சுருக்கேன் நான். அது வந்து 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வெளியே வாங்குகிற மிளகுத்தூள் வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, நம்ம வீட்டில் அரைச்சாதான் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டு அரைச்சி வச்சிங்கன்னா கெடாமல் ரொம்ப நாள் இருக்கும். இப்போ நீங்கள் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ்னால் ஒன்றுமே இல்லைங்க, காஞ்ச மிளகா கொஞ்சம் மிக்சியில் ஒரு வாட்டி சுற்றி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கும். மிளகா தூள் இல்லை, ரொம்ப தூள் ஆக்க வேணாம், கொஞ்சம் கொர கொறையாக ஆட்டிட்டோன்னா அதுதான் சில்லி ஃப்ளேக்ஸு. அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் விட போகிறோம். சோயா சாஸ் வந்து நம்ம நார்மலாக வீட்டில் இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ரொம்ப அது போடணும் அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க. இப்படியே நீங்கள் ரைஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நான் வந்து கொஞ்சம் சோயா சாஸும் கொஞ்சம் சில்லி சாஸும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஃப்ளேவர் வரும். ரெஸ்டாரண்ட்டில் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் போட்டால் போதும். அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து சில்லி சாஸ். சில்லி சாஸ் ஏன் போடுறோன்னா இந்த காளான் வந்து கொஞ்சம் அங்கங்கே சுருக்குன்னு நம்மளுக்கு நாக்குக்கு இது பட்டால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் சுருக்குன்னு காரம் இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். அதனால் ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ் போட்டோம். மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பாஸ்மதி ரைஸ் நல்லா நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இது வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இப்போது ஹையில் வச்சுக்கணும் ஸ்டவ். அப்போ தான் அதில் இருக்கிற ஈரப்பதம் எல்லாம் கொஞ்சம் இதாகிட்டு நம்மளுக்கு உதிரி உதிரியாக இருக்கும் ரைஸு. இப்போது ஹையில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் ஐட்டம் எல்லாம் இரும்பு கடாயில் இல்லை நான்ஸ்டிக்கில் பண்ணாதான் சூப்பராக வரும். ஒட்டாமல் நல்லா வரும். இரும்பு கடாயில் நல்லா வரும். இல்லைன்னா நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட்டு. நம்ம நார்மல் அலுமினியம் கடாயில் பண்ணோன்னா கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் அடியில் ஒட்டிக்கும், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக உங்களுக்கு வரணுன்னா நீங்கள் இரும்பு கடாய் இல்லைன்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் செய்யுங்க. இப்போ நம்ம ரைஸும் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா, அந்த கலரே செம்மையாக இருக்குது இல்லையா? இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். ஏன்னா அந்த ஃப்ளேவர்ஸ் ஃபுல்லாக அந்த சாதத்துக்கு நல்லா இதாகணும், கோட் ஆகணும். அதனால் நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு விட்டோன்னா அந்த ஃப்ளேவர் கம்ம கம்மன்னு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும், ஒரு அட்டகாசமான ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மெலிசாக கட் பண்ண கொத்தமல்லி மேலே தூவிட்டு, இல்லைன்னா நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லையா, வெங்காயத்தாள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்க வேண்டியது தான். செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி உங்களுக்கு வந்து கோயில் வைக்கிற மாதிரி புளியோரை எப்படி பண்ணுறது, புளியோதரை வீட்டிலவே எப்படி பண்ணுறதுன்னு நான் காட்டுறேங்க. பாருங்கள், அந்த கலர், அந்த டெக்ஸ்சர் எல்லாமே சூப்பராக அப்படியே நம்ம கோயிலில் சாப்பிட்ற மாதிரி புளியோதரை வீட்டிலவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு சில பொருளெல்லாம் நம்ம வறுத்து பொடி பண்ணியிருப்போம். அப்புறமா நம்ம இந்த புளியோதரை பண்ணுவோம். பாருங்கள், இந்த கலர் எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் தனியா போட்டுக்கோங்க, முழு தனியா. அப்புறமா இதில் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இதில் ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா, இது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது எடுத்து தனியாக வச்சிடலாம். இதை ஆற வச்சுட்டு அப்புறமா பொடி பண்ணிக்கலாம். இப்போ இதே கடாயில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதில் கடலை பருப்பு, அப்புறம் உளுத்தம் பருப்பு, கடுகு எல்லாமே போட்டு தாளிச்சிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சதுக்கப்புறம் இதில் பெருங்காயத்தூள் மறக்காமல் போட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே புளி வந்து ஊற வச்சுருக்கோம். ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி ஊற வச்சு அது சாறு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு 4 காஞ்ச மிளகா, 4 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நிறையா போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இது நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சு இல்லையா? இப்போ நம்ம தாளிப்பு நல்லா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கலர் அப்போ தான் சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி இதில் ஊற்றிடுங்க. புளி தண்ணியில் இருக்கிற பச்சை வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா இது கொதிக்க விடணும். இந்த புளி காசல் நல்லா ஒரு மாதம் 2 மாதம் கூட இருக்குங்க, கெடாமல் இருக்கும். இதில் ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வறுத்து வச்ச தனியா இதெல்லாம் கூட நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் கூட நீங்கள் பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் புளி சாதம் பண்ணும்போது நிறைய நாளே இது நீங்கள் ஒரு வாட்டி பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 3 மாதம் கூட கெடாமல் இருக்கும். இந்த பொடி கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ லஞ்ச் பாக்ஸ்க்கும் புளி சாதம் ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் இந்த பொடி ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இது நல்லா கொஞ்சம் எண்ணெய் மேலே மிதந்து வர வரைக்கும் இது வரைக்கும் நம்ம இது வந்து கொதிக்க விடணும். இப்போது இந்த புளி காய்ச்சல் நீங்கள் ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சிங்கன்னா 3 மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். ஆனால் பச்சை மிளகா போடாதீங்க, காஞ்ச மிளகா மட்டும் போட்டுக்கோங்க. நீங்கள் எடுத்து வைக்கிறதா இருந்தால் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பண்ணும்போது பச்சை மிளகா போட்டால் தாங்க செம்மையாக இருக்கும். அந்த பச்சை மிளகா இந்த புளி தண்ணியில் ஊறி செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி சாதம் வந்து நான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். எப்போவுமே புளி சாதம் வந்து நம்ம கையில் தாங்க பிசையணும், நம்ம கையில் தான் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த புளி சாதமோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நம்ம இந்த சாதம் நல்லா எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி நல்லா சூப்பராக கோட்டாகிறதுக்கு வரைக்கும் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா சூப்பரான புளி சாதம் ரெடி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான வெரைட்டி ரைஸ் ரெசிபிங்க வாங்கி பாத் எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். இது வந்து கர்நாடகா ஃபேமஸ் டிஷ்ஷு. இது அவங்க ரொம்ப நிறைய பேர் இது டெய்லி இதில் செய்வாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கடாய் சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு கப்பு, சின்ன கப்பு தான் எடுத்திருக்கேன் நான். ஒரு சின்ன கப்பில் கடலைப்பருப்பு, ஒரு சின்ன கப்பு உளுத்தம் பருப்பு, அப்புறம் ஒரு பாதி கப் அளவுக்கு தனியா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக நல்லா லைட் ப்ரௌன் கலர் வரும். அது வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கணும், இல்லைன்னா பச்சை வாசனை இருக்கும். இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா, காஞ்ச மிளகா ஒரு 7லேருந்து 8 காஞ்ச மிளகா, இது வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். இந்த பொடி வந்து நீங்கள் ஒரு வாட்டி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு 4-5 வாட்டி இது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொப்பரை தேங்காய் ஒரு பாதி மூடி எடுத்திருக்கேன் நான். அது சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதுவும் இதில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இது ஃப்ரை பண்ணது நல்லா ஆற வச்சுட்டு இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3லேருந்து 4 கிராம்பு போட்டுக்கிட்டு இது வந்து நம்ம அப்படியே நல்லா ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிங்கன்னா இது நிறைய நாளாவே இருக்கும். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொடி வந்து நம்ம நார்மலாக கத்திரிக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் செய்யும்போது கூட நீங்கள் மேலே தூவிக்கலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்டியாக. இப்போ இது வந்து நம்ம ஆறிடுச்சு நல்லா. இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கிட்டு இது வந்து நீங்கள் நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃபைனாக பொடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக குறை குறையாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ உப்பும் போட்டாச்சு. உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் நல்லா இது பொடி பண்ணிக்கலாம். இது பொடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம கத்திரிக்காய் சாதத்துக்கு வெறும் கத்திரிக்காய் போட்டு கத்திரிக்காய் சாதம் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கேரட் கூட சேர்ப்பேன். அது வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட் இருக்கும். அதனால நான் ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாய் சூடு பண்ணி இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை. அப்புறம் நல்லா இது கடுகு வெடித்ததுக்கப்புறம் இது கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க, பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் இது நல்லா ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து கத்திரிக்காய் போட்டிருக்கேன். கத்திரிக்காய் வந்து ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், பெரிய கத்திரிக்காய். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த கத்திரிக்காய் இதில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் நம்ம அதே அளவுக்கு மெலிசாக கட் பண்ண ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. நீங்கள் உருளைக்கிழங்கு கேரட் வேணாம் போடாமல் கூட கத்திரிக்காய் சாதம் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன உருளைக்கிழங்கு, ஒரு சின்ன கேரட் போட்டிருக்கேன்.
பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு போட்டால் அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பொடியில் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இப்போது வெறும் கத்திரிக்காய் அப்புறம் உருளைக்கிழங்கு கேரட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே பொடியில் போட்டதுனால பார்த்து உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டு மூடி போட்டுருங்க. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கேரட் நல்லா வெந்துடும். நம்ம 5 நிமிஷம் நடுவில் ஒரு 2 வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஏற்கனவே நான் வந்து சாதம் வந்து நல்லா குக் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் கூட பண்ணலாம், இல்லை நார்மலாக நம்ம வீட்டில் நம்ம செய்கிற சாப்பாடு அரிசியில் கூட பண்ணலாம். நான் வந்து அரிசி நல்லா ஊற போட்டு அது ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அந்த அரிசி சாதம் வந்து இதில் போட்டுட்டேன். இப்போ நான் வந்து ஒரு 4 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட் எடுத்திருக்கேன். ஒரு அழாக்கு சாதம் வடிச்சிருக்கேன். இது வந்து ஒரு 4 பேருக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம இதில் பொடி இருக்குது இல்லையா, நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வாங்கிபாத் பொடி இருக்குது இல்லையா, அது இது மேலே தூவிடுங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நல்லா தாராளமாக போடலாம். நீங்கள் காரம் உப்பு பார்த்துக்கோங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக வாங்கிபாத் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இது காலையில் லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கறதுக்கோ அப்புறம் சண்டே நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளிங்க வராங்கன்னா கண்டிப்பாக இந்த ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த பொடி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நான் பன்னீர் பிரியாணி செய்கிறது எப்படின்னு காட்டுறேன். இந்த பிரியாணி வந்து நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். வெஜ்ஜிலவே சூப்பரான ஒரு பிரியாணினா பன்னீர் பிரியாணி தான். வெஜிடபிள் பிரியாணியோட இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நம்ம தம் பண்ணி பண்ணுறோம் இந்த பிரியாணி. அதுவும் வந்து பன்னீர் வந்து நல்லா மேரினேட் பண்ணி சூப்பராக ஊற வச்சுட்டு அப்புறமா நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக அந்த கலர் பாருங்கள், அந்த டெக்ஸ்சர் எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இது வந்து நீங்கள் பன்னீர் பதிலாக சோயா போட்டுக்கலாம். சோயா போட்டு சோயா சங்க்ஸ் போட்டு கூட இந்த பிரியாணி செஞ்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். ஆனால் இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் சூடு சூடாக யாராக கெஸ்ட்டு வராங்க வீட்டுக்குன்னா செஞ்சு கொடுங்க ஒரு வாட்டி, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. இப்போது பன்னீர் வந்து எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து மஞ்சத்தூள், காரம், அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டுனா போட்டுக்கலாம். பூண்டு இது வந்து விழுது போட்டுக்கலாம். அப்புறமா தனியாத்தூள், ஜீரகத்தூள், உப்பு போட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு கால் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரொம்ப எல்லாம் போடாதீங்க. இது நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படி விட்டுருங்க. இதுக்குள்ளே நம்ம சாதம் பாஸ்மதி ரைஸ் இருக்கும் இல்லையா, இது வந்து ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸ்க்கு 4லேருந்து 5 கப் தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. எந்த வரைக்கும் பாயில் பண்ணணும்னா இது வந்து 3/4, ரொம்ப ஃபுல்லாக சாதம் இதாகக்கூடாது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். எடுத்து வச்சுக்கோங்க. வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாய் சூடு பண்ணி அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டதுக்கப்புறம் நம்ம மேரினேட் பண்ணி வச்ச பன்னீர் இருக்கு இல்லையா, அது இதில் போட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம போட்ட பன்னீர் இந்த மசாலாவில் நல்லா ஊறிருக்கும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணதில் அந்த மசாலா ஃபுல்லாக நல்லா இதை அப்சார்ப் பண்ணி பன்னீர் சூப்பர் டேஸ்டியாக மாறிடும். இதை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அப்புறம் பிரிஞ்சி இலை, பட்டை, காம்பு, ஏலக்காய், அப்புறம் இந்த அன்னாசிப்பூ எல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம பொடிசாக கட் பண்ண வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3லேருந்து 4 பச்சை மிளகா நல்லா இந்த மாதிரி கீறிட்டு அதுவும் போட்டுக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு விழுது நல்லா இந்த நெய்யில் நல்லா வதக்கிக்கோங்க. கம்ம கம்மன்னு வாசனை வருதுங்க, அட்டகாசமாக இருக்குது அந்த வாசனை. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் பொடிசாக கட் பண்ண வெங்காயம், நான் ஒரு பெரிய வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து வெங்காயம் போட்ட உடனே மீதி பொருளெல்லாம் போடாதீங்க. நல்லா இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் 2 தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க, காரம் போட்டுக்கோங்க, ருசிக்கேற்ப மிளகாத்தூள், அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறமா பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா வந்து நார்மலாக நம்மளுக்கு ஷாப்ஸில் கிடைக்கும் இல்லை, அந்த பிரியாணி மசாலா தான் போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தக்காளி நம்ம போட்ட மசாலா இந்த வெங்காயம் ஃபுல்லாக அந்த மசாலாவில் நல்லா வேகணும். அந்த தக்காளி குழஞ்சி வரும், சாஃப்டாக கிரேவி மாதிரி ஆகிடும். அது வரைக்கும் நம்ம இந்த மசாலா நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இப்படி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு கப்பு தயிர் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர், ரொம்ப புளிச்ச தயிரெல்லாம் போடாதீங்க, ஃப்ரெஷ்ஷு தயிர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா எல்லாம் ஏற்கனவே நல்லா வதங்கி கம கமன்னு வாசனை வருது. இப்போ நம்ம இதில் தயிர் வேறு போட்டோம், சொல்லவா வேணும், அட்டகாசமாக இருக்குது. அந்த பார்க்கறதுக்கு அந்த கலரே அப்படியே நம்மளுக்கு சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த மாதிரி ஒரு கலரில் இருக்குது இது. இப்போ நம்ம இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லையா, இது கொஞ்சம் கிட்ட வரணும். நல்லா கொதித்து இந்த மாதிரி பாருங்கள், நல்லா அந்த கிரேவி நல்லா தள தளன்னு கொதிக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே முக்கால் பதம் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா சாதம், அது இதில் போட்டுடலாம். மேலே அப்படியே பரவிடுங்க.
ஃபுல்லாக பரவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது மேலே நம்ம மெலிசாக கட் பண்ண பன்னீர், நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பன்னீர், அது போட்டுடலாம். அப்புறமா மெலிசாக கட் பண்ண புதினா இலை, புதினா கொத்தமல்லி ரெண்டுமே போட்டுக்கலாம். இந்த பன்னீர் இப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. புதினா இலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படி மேலே தூவிடுங்க. ஒரு ஸ்பூன் நெய் மேலே விட்டுக்கோங்க. அப்புறமா மூடி போட்டுடுங்க. நல்லா இந்த மூடி வந்து க்ளீனாக மூடணும். நல்லா மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் ரொம்ப கம்மியான ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா செம்மையான பன்னீர் பிரியாணி ரெடி ஆகிடும். இது ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அடிக்கடி உங்கள் வீட்டில் இது செய்ய சொல்லுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன் உங்கள் விஜி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜி. இன்றைக்கி வந்து நான் சூப்பரான தக்காளி சாதம் எப்படி பண்ணலான்னு, டொமேட்டோ ரைஸ் எப்படி பண்ணலான்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது நல்லா சூப்பராக டொமேட்டோ பிரியாணி மாதிரி இருக்கும். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். நம்ம காலையில் லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுக்கறதுக்கு சூப்பரான ரெசிபி. இது எப்படி செய்யலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து நம்ம பாஸ்மதி ரைஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து ஒரு அழாக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து 2 அழாக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம குக்கரில் இல்லை ரைஸ் குக்கரில் எதில் வேணாலும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 4லேருந்து 5 நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது கொர கொரையாக ஆட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரையாக நம்ம மிக்சியில் அடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கணும். இது வந்து நம்ம ரெகுலராக செய்கிற தக்காளி சாதம் இல்லைங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடாய் சூடு பண்ணி அதில் ஒரு 4-5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் பிரியாணி எல்லாம், அப்புறம் பட்டை கிராம்பு இதெல்லாம் போடுவோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுருங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாவும் கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இதை நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வேகணும் இல்லையா. இப்போது இதில் ஒரு கப்பு வெங்காயம் நல்லா இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணிக்கணும். ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். இப்போ நல்லா இது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வேகணும். ரொம்ப எல்லாம் வேக தேவையில்லை. இப்போ நம்ம கொஞ்சம் கிறிஸ்ப், ரொம்ப இதெல்லாம் வேணாம், கொஞ்சம் குழஞ்சி வந்தால் போதும். இப்போ இதில் ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. நம்ம சாதத்துக்கு ஏற்ற உப்பு இப்போவே போட்டுடுறோம். உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கலர் கொடுக்கும் இது நம்ம சாதத்துக்கு. இப்போ நம்ம ஒரு வாட்டி கிளறிட்டு இதில் நம்ம முன்னாடியே மிக்சி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, தக்காளி மிக்சி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, மிக்சியில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தக்காளி ஜூஸு இதில் நம்ம இப்போ போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி ஜூஸு நல்லா இது கிட்ட நல்லா இந்த தண்ணி எல்லாம் இதாகிட்டு நல்லா கிட்ட வருங்க. இது நல்லா இந்த மாதிரி எண்ணெய் மேலே மிதக்கும். அது வரைக்கும் நீங்கள் இது வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். தண்ணியெல்லாம் நல்லா ஒத்தி போகணும். இப்போது இதில் நம்ம காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் பிரியாணி மசாலா போட்டுக்கோங்க. காரம் நம்ம தேவைக்கேற்ப. இப்போ முன்னாடியே நம்ம பச்சை மிளகாவும் போட்டோம் இல்லையா, அதுவும் பார்த்துட்டு நீங்கள் காரம் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 1.5 ஸ்பூன் காரம் சேர்த்துருக்கேன். இது வெறும் காரம் தாங்க, வெறும் மிளகாத்தூள் மட்டும்தான். அப்புறமா பிரியாணி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா கூட போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குழஞ்சி நல்லா வந்துச்சு இல்லையா. இப்போ இதில் புதினா கொத்தமல்லி நல்லா நல்லா கட் பண்ணிவிட்டு போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சாதம், பிரியாணி ரைஸு நம்ம நான் சொன்ன அளவுக்கு வேக வச்சு வச்சுருக்கோம். இது வந்து இதில் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த நம்ம மசாலா எல்லாம் இந்த சாதத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுறணும். இது வந்து ஒரு அளவுக்கு நான் கொடுத்த மெஷர்மெண்ட்ஸ் கரெக்டாக இருங்க. ஒரு 5 தக்காளி, ஒரு 2 வெங்காயம் நல்லா கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த கலரே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே இல்லாமல் லஞ்ச் பாக்ஸ்க்கும் ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் தொக்கு முன்னாடி நாளே பண்ணி வச்சுக்கலாம். காலையில் எந்திரிச்சு சாதம் மட்டும் வடிச்சிட்டு நீங்கள் இது மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அது வரைக்கும் உங்கள் விஜி.